சற்று முன் திமுகவில் இணைந்த விஜயதாரணிக்கு எம்பி பதவி, Stalin அதிரடி அறிவிப்பு, அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதமே உள்ள நிலையில் மாற்றுக் கட்சியை சேர்ந்த பல முக்கிய புள்ளிகள் திமுகவில் இணைந்து வருவது சற்று பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இதற்கு முக்கிய காரணம் அதிமுக, பாஜக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளில் கட்சிக்காக உழைத்தவர்களுக்கு முறைப்படி பதவி கொடுக்கவில்லை என்ற புகார் எழுந்துள்ள ஒரே காரணத்தினால் திமுக அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து Stalin அவர்களுக்கு பதவி கொடுக்க முன்வந்துள்ளதாக தற்போது தகவல்கள் வெளிவந்துள்ளது. இதற்காகவே மாற்றுக் கட்சியினர் திமுகவில் இணைந்து வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் காங்கிரஸ் கட்சியின் எம்எல்ஏவாக இருந்து கொண்டு திடீரென பாஜகவில் இணைந்தவர்தான் விஜயதாரணி. இதன் காரணமாக அவர் வகித்த எம்எல்ஏ பதவி பறிபோனது. இருந்தாலும் பாஜக தரப்பில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்புகள் கிடைக்கும் என்றும் பார்க்கப்பட்டது. ஆனாலும் நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமில்லாமல் சட்டமன்ற இடைத்தேர்தலில் கூட போட்டியிட வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. இதனைத் தொடர்ந்துதான் பாஜகவுக்காக தேர்தல் பணிகளை மேற்கொண்ட விஜயதாரணி ஒரு கட்டத்திற்கு பிறகு அதிருப்தியை வெளிப்படையாக தெரிவித்தார். எம்எல்ஏ பொறுப்பை விட்டுவிட்டு வந்த எனக்கு இதுவரை பதவி அளிக்கவில்லை என்று பாஜக மேடையிலேயே பேசியிருந்தார். இதற்கிடையே டெல்லி சென்று பாஜகவின் முக்கிய நிர்வாகிகளையும் சந்தித்தார். மேலும் தமிழக பாஜக நிகழ்ச்சிகளில் ஆர்வம் காட்டாமல் இருந்து வந்த அவர் திடீரென நயினார் நாகேந்திரன் பதவியேற்பு விழாவில் பங்கேற்றார். இந்த நிகழ்ச்சியில் பாஜக முக்கிய தலைவர்களான தமிழிசை சவுந்தரராஜன், அண்ணாமலை, கரு நாகராஜன், சசிகலா புஷ்பா, சரத்குமார், பொன் ராதாகிருஷ்ணன் ஆகியோருக்கு பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர்களாக தேர்வு செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. குறிப்பாக அந்த பட்டியலிலும் காங்கிரஸ் முன்னாள் எம்எல்ஏ விஜயதாரணியின் பெயர் இடம்பெறவில்லை. இது குறித்து விஜயதாரணி பேசும் போது, விரைவில் பொறுப்புகள் வழங்கப்படும் என்று மேலிடமும் கட்சியும் உறுதி கொடுத்துள்ளனர். மீண்டும் அதிருப்தி வராத அளவிற்கு பதவி அளிக்கப்படும் என்று உறுதி கொடுக்கப்பட்டுள்ளது. இதனால் நல்ல பொறுப்பு வழங்கப்படும் என்ற நம்பிக்கை உள்ளது என்றார். அதேபோல் புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் தேர்வு செய்யப்பட்டு பொறுப்பேற்றுள்ளார். அவருக்கு நீண்ட அரசியல் அனுபவம் உள்ளது. சட்டமன்றத்திற்கு ஐந்து முறை தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அமைச்சராகவும் இருந்த அனுபவம் இருக்கிறது. அவரின் பயணம் பாஜகவின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றும். இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பாஜகவிற்கு வெற்றியை தேடிக் கொடுப்பார் என்பதில் சந்தேகமில்லை என்று சூசகமாக தெரிவித்தார் விஜயதாரணி. இந்த நிலையில்தான் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி சேர்ந்தது விஜயதாரணிக்கு பிடிக்கவில்லையாம். ஏனென்றால் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி சேர்ந்ததால் தனக்கு தமிழகத்தில் முக்கியத்துவம் அளிக்கப்படாது என்ற ஒரே காரணத்தினால் விஜயதாரணி மன வருத்தத்தில் இந்த பாஜகவே வேண்டாம் என்று முடிவெடுத்து விரைவில் திமுகவில் இணைய உள்ளார். இதற்காக முதலமைச்சர் Stalin அவருக்கு எம்பி பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இந்த தகவல் பாஜக தலைமையான பிரதமர் மோடி அவர்களையே அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.